அனைவருக்கும் வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் நினைக்கிற போதே நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது. எத்தனை பாடல்கள், எத்தனை ஆயிரம் பாடல்கள், ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட திரைப்பட பாடல்களை வைத்துக்கொண்டு நம்மையெல்லாம் கவர்ந்து இருந்திருக்கிறார். இன்றைக்கும் அவர் பாடல்கள் ஒலிக்காத இடமே இல்லை. எத்தனையோ பாடல்கள். ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ என்று ஒரு பாடல். ஒரு கையும் காலும் இல்லாத, அந்த கையும் காலும் வராத ஒருவன் தான் பெற்ற செல்வ குழந்தையை தொட்டிலே போட்டு ஆட்ட முடியாமல் ஆட்டிக்கொண்டு ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய், நானே ஏன் பிறந்தேன்னு தெரியல, என்னை நானே பேணி பாதுகாக்க முடியாம இருக்கிறனடா, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தவர் அந்த பிள்ளைக்கு என்ன புரிய போகுது? தனக்கு மனைவியாக வந்த இவனை பெற்றெடுத்த அந்த தாயின் பெருமையை அவன் சொல்றாரு. அவனுக்கு புரியாது, தான் சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறார். எத்தனையோ அழகழகான ஆண்கள் எல்லாம் இருக்கிறார்கள், உங்க அம்மா ரொம்ப அழகிதான், பேரழகிதான், ஆனா அவர்களையெல்லாம் மணந்து கொள்ளாமல் எனக்கு வாக்கப்பட்டு ஒரு கைகால் இல்லாதவனுக்கு வாக்கப்பட்டாடாவா? கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலே காதல் மனம் விளங்க வந்தாள் என்னையடா, ஒரு தமிழ் பெண் அவ. ஒரு கைகால் இல்லாத ஊனமுற்ற என்னை ஏற்றுக்கொண்டாள் அவள், எனக்கு அவள் வாழ்வு தந்தாள். கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலே காதல் மனம் விளங்க வந்தாள் என்னையடா. சரி, இதை ஏற்றுக்கொண்டாள். அடுத்த வரியை பாருங்க. காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் இன்பம் இல்லை. காதலிலும் பெருமை இல்லை. ஒரு அழகான ஆம்பளை, கம்பீரமான ஆளு, ஓங்கு தாங்க நாள் எனக்கு வாக்கப்பட்டு அவனுக்கு இருந்தன்னா பெருமையா பேசிக்கொள்ளலாம். இவனை பற்றி ஊர் என்ன பேசுமோ என்ற ஒரு சின்ன ஐயம், சொல்வதற்கு தயக்கமா இருக்கிறது. கை கால் இல்லையே இவனுக்கு, ஒரு கையும் காலும் இல்லாம என்ன குடும்பம் நடத்துவான் இவன், இவனால என்ன இன்பம் பெற்று விடுவாள் இவள் என்று பிற பெண்களோ ஊராரோ இவளை தூற்றக்கூடும். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், என்னால என்ன இன்பத்தை அவளுக்கு கொடுக்க முடியும்னு தெரியலையே என்று வருத்தப்படுவது போல காதலிலும் பெருமை இல்லை. அவள் பெருமையாக சொல்லிக்கொள்ள முடியாது, நாம் நடத்துகிற காதல் வாழ்க்கையை பற்றி பெருமையாக அவள் சொல்ல முடியாது என்று மனசுக்குள்ள அவர் நினைக்கிறாரு. அடுத்த பாட்டு பாரு, அடுத்த வரியை பாருங்க. கண்களுக்கும் இன்பம் இல்லை. என்னை பார்த்தா அவளுக்கு எப்படி இருக்கும், என் உருவம் எப்படி இருக்கு, ஒரு கை இல்லை, ஒரு கால் இல்லை, அசிங்கமா இருக்கிறேன், என் கண்களுக்கும் மாப்பிள்ளை ராஜா மாதிரி இருக்காரு, அழகா இருக்காரு என்று சொல்ல முடியாதே. அப்ப கண்களுக்கும் இன்பம் இல்லையே, அப்போ காதலிலும் பெருமை இல்லை, அவன் செயல்பட முடியுமோ என்னவோ, கண்களுக்கும் ஒரு இன்பம் இல்லை. இப்போ அவளுக்கு அடுத்த கேள்வி என்னன்னா, ஒருவேளை இவனோடு வாழ்ந்து ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்ளாமல் நாம் போனோமானால், நமக்கு ஒரு பிள்ளை பிறக்காமல் போய்விடுமானால், இந்த பாழா போன சமுதாயம் என்னை மலடி என்று பேசுவதை விட இந்த கைகால் இல்லாத பயலுக்கு ஆண்மையும் இல்லடா, அவன் கை மட்டுமா இல்ல, அவன் கால் மட்டுமா இல்ல, அவன் ஆம்பளையும் இல்லை என்ற குறையை அவன் மீது சுமத்துவார்களே, இந்த பழி என் புருஷனுக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தானே கஷ்டப்பட்டு என்னோடு குடும்பம் நடத்தி உன்னை பெற்றாள். அவளுக்கு கடமை இருக்கிறது அல்லவா, என்னை தகப்பனாகிற கடமை, கடமையில் ஈன்றெடுத்தாள் உன்னையடா. இந்த ஒரு வார்த்தையிலே கண்ணதாசன் உலகத்தையே விஞ்சி விட்டான். காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் இன்பம் இல்லை, கடமையில் ஈன்றெடுத்தாள் உன்னையடா என்று சொல்லுகிற இடத்தை பாருங்கள். எவ்வளவு நுட்பமாக பேசியிருக்கிறார். இப்படி எத்தனையோ சொல்வோம், வருங்காலத்திலே பேசுவோம். நன்றி.